என்னோட ஃப்ரெண்டு பில்டிங்கை லைன் வாங்க முடியல, ஜன்னல் வரல கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க.
மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. மெட்ரோ வாட்டரே சிங்கம் பண்ணி விட்டுருவோம்.
திமுக உருட்டல் மிரட்டல் எல்லாம் இப்போ எக்ஸ்போஸ் ஆகி இருக்கு. அரசு அதிகாரிகளை மிரட்டி வேலை பார்க்க விடாம சொந்த பிரச்சனைக்கு பலிகடாவா ஆக்கிட்டு இருக்காங்க முதல்வர் ஸ்டாலினுடைய உடன்பிறப்புகள். சென்னை புரசைவாக்கம் சுந்தரம் தெரு பகுதியில புது வீட்டுக்கு மெட்ரோ வாட்டர் இணைப்பு பெற்ற வீட்டோட ஓனர் கமிஷன் தரலன்னு சொல்லி திமுக வட்டச் செயலாளர்கள் உதவி பொறியாளரை மிரட்டின ஆடியோ வெளியாயிருக்கு.
சார் நான் ரங்கநாதன் பேசுகிறேன், வாட்டர் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சுந்தரம் லேனில் நியூ பில்டிங்கு நியூ பில்டிங்கு ஒரு ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷனு ஒரு மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ சொல்லுங்கள். ஆ சரிங்க சார்.
கேட்டால் நாங்கள் ஏ கிட்ட பேசிட்டோன்றாங்க. எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க? ஜனவரி ரோட் கட்டே கிடையாது.
இல்லை, பர்மிஷன் கொடுத்துருக்காங்க சார். அவங்க நாளைக்கு குடி போகிறாங்கன்ட்டு ஏஐடியா பர்மிஷன் வாங்கி கொடுத்துருக்காங்க சார்.
பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ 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 பர்மிஷன் தான் கொடுக்க பண்ணக்கூடாதுன்னு தான் பர்மிஷன் ஆர்டர் ஆர்டர் போட்டிருக்காங்க.
அது
அப்புறம் எப்படி பர்மிஷன்? நீங்கள் பத்தாம் மாதம் பர்மிஷன் வாங்கியிருப்பேன், இப்போ அதுக்கப்புறம் தானே ஆர்டர் போடுறாங்க ஜனவரி வரலும் கொடுக்கக்கூடாதுன்னு. நீங்கள் எப்படி இப்போ லைன் கொடுப்பீங்க?
பத்தாம் மாதத்துக்கு முன்னாடியே அப்ளை பண்ணேன் சார். அது
சரி, எப்போ வேணா பண்ணுங்க. நான் எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றி நிற்கிறேன். நான் நான் என்னோட என்னோட ஃப்ரெண்டு பில்டிங்கை லைன் வாங்க முடியல, ஜன்னல் வரலும் கொடுக்கக்கூடாதுங்கிறாங்க. நீங்கள் ஒன்பதாம் மாதம் கூட ஆர்டர் வாங்குங்க. எப்படி இல்லை ரோட் கட்டு கிடையாது இப்போ ஜனவரி வரலாம், அதுவும் நியூ பில்டிங்கு. கேட்டால் உங்கள் பேர் தான் சொல்கிறாங்க, ஏஐக்கு சொன்னார்ன்றாங்க. கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்கள். நான் ஃபோட்டோலாம் எடுத்துட்டேன். நான் மேலே ஏறி அனுப்பிச்சிடுவேன், ஏடி வரலாம் அனுப்பிச்சிடுவேன் எல்லாருக்கும்.
என்ன சார் ஆச்சு?
சார் நிப்பாட்ட சொல்லிட்டேன்.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க, நீங்கள் ஏதோ ஒன்று கேட்டு நீங்கள் பண்ணுறீங்க.
சரிங்க சார்.
நாளைக்கு எங்களை ரெண்டு லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு நீங்கள் ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுவீங்க. அந்த வட்டச்சாலை இந்த வட்டச்சாலை வச்சா.
சரி. ம்
ஆமாம், டிவிக்கு நான் எல்லாத்தையும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டேன்.
சரிங்க சார்.
நாளைக்கு நான் டிவிக்கிட்டையும் பேசுகிறேன். என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க? இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீ புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார் அவங்க அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
சரி விட்டு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார்? சார் சார் இதெல்லாம் பேசவே கூடாது.
அவங்க வீட்டில் அந்த அம்மாலாம் வந்து ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணுறாங்க.
நான் சொல்கிறேன் இப்போ. இல்லை, நான் சொல்கிறேன் இப்போ உங்கள்கிட்ட. நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன், ஒரு லைன் கொடுக்குறீங்களா ஒரு பில்டிங்கு? நீங்கள் சொல்லுங்கள். அதை மந்திரியை விட்டோன்னா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே நான் அசிங்கம் பண்ணி விட்ருவோம். எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. உங்கள் வேலையை நீங்கள் காப்பாற்றிங்க, தயவு செய்து சொல்லிட்டேன். நீங்கள் என்னன்னு ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறேன், பார்த்துங்க. அதை தப்பு பண்ணாதீங்க.
இணைப்பு துண்டிக்கலன்னா அமைச்சர்கிட்ட சொல்லி வேலை போக வச்சிடுவேன், ரொம்ப தப்பு பண்றீங்க, எதுக்கு கேட்காம கொடுத்தீங்கன்னு தொண்ணூத்தி ஒன்பதாவது வார்டு திமுக வட்டச் செயலாளர் ஆர் எம் ரங்கநாதன், திமுக வட்டச் செயலாளர் சேகர் ரெண்டு பேரும் உதவி பொறியாளரை போன்ல பகிரங்கமா மிரட்டி இருக்காங்க. அது சரி, அமைச்சர்கிட்ட சொன்னா பதவி போயிடும்னு சொல்றாங்களே, யார் அந்த அமைச்சர்? சென்னையையே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிற சேகர் பாபுவா இல்ல கே என் நேருவா? யாரா இருக்கும்னு ஒரு கேள்வியும் எழுது. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே சென்னை மேயர் பிரியாவுக்கு வர கமிஷனை டைரக்டா சேகர் பாபு தான் ஹேண்டில் பண்றாருன்னு பேச்சு போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி ரவுடிகள் மிரட்டுற மாதிரி திமுக நிர்வாகிகளே இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறது எந்த வகையில நியாயம்? குடிநீர் இணைப்புக்கு கூட கமிஷன் கேட்கும் நிர்வாகிகளை வளர்த்து விடுறது தான் திமுக முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி செய்யும் லட்சணமானு கேக்குறாங்க மக்கள். மக்களோட பிரச்சனைகளை சரிபார்க்க தான் அரசு, ஆனா மக்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ற வேலையை தான் பாக்குது திமுக அரசு. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.